டித்வா புயல் காரணமாக இலங்கையை புரட்டி போட்ட பெருமழை வெள்ளத்தால் சுமார் 2 லட்சம் மக்கள் வீடு உடைமைகளை இழந்து பாதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கையை ஒட்டிய கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறிய நிலையில் புயலுக்கு டித்வா என பெயரிடப்பட்டது. இந்த புயல் காரணமாக இலங்கை முழுவதும் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்ததில் அந்த நாட்டின் கொழும்பு, கண்டி உள்ளிட்ட 25 மாகாணங்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. குறிப்பாக கண்டி மற்றும் மதாலே மாவட்டத்தில் 40 சென்டிமீட்டரும் கமதுவா பகுதியில் 57 சென்டிமீட்டர் கனமழையும் பதிவானது. இந்த பெருமழையால் பல்வேறு பகுதிகளில் உள்ள குடியிருப்புகள் வெள்ளத்தில் தத்தளிக்கின்றன. வெள்ளத்தில் சிக்கிய மக்களை கயிறு கட்டியும் படகு மூலம் சென்று பேரிடர் மீட்பு படை வீரர்கள் மீட்டு வருகிறார்கள். மேலும் கடற்படை மற்றும் காவல்துறையினர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் படகுகள் செல்ல முடியாத பகுதிகளில் சிக்கி தவித்த மக்கள் ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வெள்ளத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள ஒருவர் தென்னை மரத்தின் உச்சியில் ஏறி உயிர் தப்பினார். அவரை மீட்கும் பணியில் வீரர்கள் ஈடுபட்டனர். இந்நிலையில் இலங்கை முழுவதும் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து அந்நாட்டு அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதன்படி மழை வெள்ளத்தில் 25 மாவட்டங்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாகவும் 44,192 குடும்பங்களைச் சேர்ந்த 2 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் மாயமான பலரை தேடும் பணி நடந்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் 195 தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் 50க்கும் மேற்பட்ட வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் 2810 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெள்ள நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் நடந்து வருவதாகவும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது.